இம்மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஸ்புமி எனப்படும் இந்திய தொழில் முனைவோர் கடனுதவி திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பது தொழில் முனைவோருக்கு தெக்குன் வழியாக ஐந்து கோடியே எழுபத்து ஒன்பது லட்சத்து எழுபதாயிரம் ரிங்கிட் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது.
மொத்தம் ஐம்பது
ஈராயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்காக ஒதுக்கப்பட்ட ஆறு கோடி ரிங்கிட் நிதியிலிருந்து அத்தொகை வழங்கப்பட்டிருப்பதாக துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணனின் மூத்த அந்தரங்க செயலாளர் டத்தோ அன்புமணி பாலன் கூறினார்.
மொத்தம் ஐம்பத்தி ஏழு மில்லியன் குறிப்பாக இந்திய வணிகர்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இதுதான் முக்கியம். ஏன்னா இந்த எண்ணிக்கை வந்து நிச்சயமாக மொத்தம் அறுபது மில்லியன் அறுபது ஐம்பத்தி ஏழு மில்லியன் நம்ம முடிச்சிருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு புள்ளி ஒரு மில்லியன் இருக்கிறது. அது கூடிய விரைவில் இந்த ஆண்டுக்குள்ளே வந்து நம்ம இன்னும் நிறைய விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றன. அது முழுமையாக பூர்த்தி அடைந்த பிறகு இன்னும் அடுத்த ஆண்டு இந்த எண்ணிக்கை நிச்சயமாக அதிகரிக்கப்படும் என்று டத்தோ ஸ்ரீ ரமணன் உறுதியளித்திருக்கிறார்.
இன்று கோலாலம்பூரில் நடைபெற்ற இந்திய தொழில் முனைவோருக்கான தெக்குன் நேஷனலின் காசோலை வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.